அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும்.
ये नाम पूरे हिंदुस्तान में, केरल में, तमिलनाडु में, महाराष्ट्र, कर्नाटका, हिमाचल, कश्मीर, सब जगह अदानी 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 अदानी।
எல்ஐசியை ஏப்பமிட்டு ஏழைகள் வயிற்றில் அடித்திருக்கும் அதானி, நமது நாட்டின் பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடியை எதையுமே பேச விடாமல் வாயை அடைத்து ஊமையாக்கி வைத்திருக்கும் அதானி, அமெரிக்காவின் நீதிமன்றத்தால் பிடிவாரண்டு கொடுக்கப்பட்டு தேடப்பட்டு கொண்டிருக்கும் அதானி, ஒரு நாடு முழுவதும், குறிப்பாக தமிழ்நாடு முழுவதுமே நயன்தாரா கிட்ட தனுஷ் 10 கோடி கேட்ட பிரச்சனை, ரஹ்மான் சாய்ராபானுடைய விவாகரத்து பிரச்சனை, கங்குவா படத்துடைய விமர்சன பிரச்சனை, இப்படி சோத்துக்கு உப்பில்லாத பிரச்சனை, சொரக்காய்க்கு உப்பில்லாத பிரச்சனை, இந்த சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஒரு துளிகூட சம்பந்தம் இல்லாத எந்த விதமான பொறுப்பும் இல்லாத பிரச்சனைகளை இந்த உலக மீடியாக்களும் இந்திய மீடியாக்களும் குறிப்பா தமிழக ஊடகங்களும் அதை தாண்டி இந்த சமூக வலைதளங்கள் உட்பட மூச்சு முட்டி மூச்சு திணறி இந்த விஷயத்தை தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நாம ஏன் இந்த தலைப்பை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு சில பொறுப்பு இருக்குல்ல. நம்மளுடைய நிகழ்ச்சி, நம்மளுடைய இது போன்ற இந்த காணொளிகள் எல்லாம் பொழுதுபோக்குக்காக, கேளிக்கைக்காக, ஏதோ வியூவர்ஸ் வரணுங்கிறதுக்காக நம்ம நோக்கம் அது மட்டுமே இல்லை. அதை தாண்டி நமக்கு சில பொறுப்பு இருக்கு. அதனாலதான் நாம இந்த தலைப்பை மெயினா முக்கியமா எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு அதானியுடைய பிடிவாரண்டு சம்பந்தமாகவும், அதனால இந்தியாவிற்கும் இந்திய பிரஜைகளுக்கும் சாமானிய மக்களுக்கும் என்னவெல்லாம் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். நவம்பர் 21ஆம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க்ல உள்ள அந்த பெடரல் கோர்ட் அப்படிங்கிற அந்த நீதிமன்றத்துல ஒருத்தருக்கு பிடிவாரண்டு கொடுக்குறாங்க. யாருக்கு? உலகத்திலேயே பணக்காரர்கள் வரிசையில 22வது இடத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவினுடைய பணக்காரர்கள் வரிசையில 2வது இடத்துல இருக்கக்கூடிய நம்ம அதானிக்கு தான் இந்த பிடிவாரண்டை கொடுக்குறாங்க. எந்த வழக்குல இந்த பிடிவாரண்டு இவருக்கு கொடுக்கப்படுதுன்னா, உலக முதலீட்டாளர்கள்ட்ட, அதாவது மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்ட உலக அளவுல இவர் ஒரு 25,000 கோடி ஒரு செயல் திட்டத்தை இந்தியாவுல ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ண போறோம், அதுல நீங்கெல்லாம் முதலீட்டாளர்களா வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 25,000 கோடியை வசூல் பண்ணதாக, அபேஸ் பண்ணதாக இவர் மேல வழக்கு. அதனால என்ன, முதலீடு செய்யறதுக்காக இங்க ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குறதுக்கு தானே எல்லார்ட்டையும் பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும்ல. இதுல என்ன சிக்கல்னா, இந்த ப்ராஜெக்டை, இந்த செயல் திட்டத்தை இந்தியாவுல உருவாக்குறதுக்காக இந்திய அதிகாரிகள்கிட்ட இவர் சுமார் 2000 கோடி லஞ்ச பேரம் பேசினதாக இவர் மேல வழக்கு இருக்கு. அதனால என்ன, இந்தியாவுல உள்ளவங்க தானே இவர் லஞ்சம் கொடுத்திருக்காரு, அப்ப அது இந்திய அரசு கவனிச்சுக்காதா? இங்க இருக்கிற அதற்குண்டான அமைப்புகள், இயந்திரங்கள் அதை செயல்படுத்தாதா? அவருக்கு தண்டனை கொடுக்காதா? அது குறித்து விசாரிக்காதா? இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதுக்கு போய் ஏங்க அமெரிக்காவுல வழக்கு தொடர்ந்திருக்காங்க அப்படிங்கிற சந்தேகமும் வரும். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அமெரிக்காவினுடைய சட்டம் விதி என்ன சொல்லுதுன்னா, அந்த நாட்டுல பங்கு சந்தைகள்ல பங்கு பெறக்கூடிய ஒரு நிறுவனம் அல்லது ஏதாவது ஒரு செயல் திட்டத்தை தன் நாட்டுல துவங்கும் போது அந்த அமெரிக்காவுடைய பிரஜைகள் அவர்கள் முதலீட்டாளர்களாக இந்த நிறுவனத்துக்கு பங்குதாரர்களாக வரும் பொழுது, இந்த பங்குதாரர்களாக பெறக்கூடிய இந்த நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நிறுவனம் தன்னுடைய நாட்டிலேயோ வேற எந்த நாட்டிலேயோ இந்த செயல் திட்டத்திற்காக யாருக்குமே லஞ்சம் கொடுத்திருக்க கூடாது. அப்படி லஞ்சம் கொடுத்திருந்தா யாரு வேணாலும் இது குறித்து அவங்க மேல வழக்கு தொடரலாம், முறையிடலாம். இதுதான் அமெரிக்காவுடைய விதி சட்டம். இப்ப அதானி குழுமத்துல பங்குதாரர்களாக சேர்வதற்காக அமெரிக்க பிரஜைகள் பல பேர் இதுல முதலீடு செஞ்சிருக்காங்களா? இப்படி முதலீடு செஞ்சிருக்க இந்த நிலையில இந்த அதானி குழுமம் இந்த செயல் திட்டத்தை உருவாக்குறதுக்காக இந்தியாவுல லஞ்சம் கொடுத்தது ஆடியோ வாயிலாக, அதாவது அதானி குழுமத்தினுடைய அதானியுடைய மருமகன் சாகர் அதானி இருக்கார்ல, அவரு இந்திய அதிகாரிகள்கிட்ட இந்த செயல் திட்டத்தை இங்க நடைமுறைப்படுத்துறதுக்காக பல அதிகாரிகள்கிட்ட லஞ்ச பேரத்துல ஈடுபட்டதாக ஆடியோ ஆதாரத்தோட வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதுதான் இங்க பெரிய பூதாகரமா மாறி நிக்குது. இப்ப இந்த அதானியினுடைய செயல் திட்டம் சொல்றேன்ல, அது உங்களுக்கு கொஞ்சம் புரியாம இருக்கலாம். ரொம்ப எளிமையா சொல்றேன் பாருங்களேன். அதாவது இப்ப மின்சாரத்துக்கு பதிலா இந்த சோலார் பவர்னு ஒண்ணு யூஸ் பண்றாங்கல்ல, பயன்படுத்துறாங்கல்ல, இந்த சோலார் பவரை இந்த திட்டத்தை இன்னமா அதிகப்படுத்துறதுக்காக சுமார் 20 ஆண்டு கால திட்டம் இந்த அதானி குழுமம் தொலைநோக்கு பார்வையா பார்த்திருக்காங்க. 20 ஆண்டு கால திட்டமா போட்டு இதுல ஆண்டுக்கு 16,000 கோடி எனக்கு வருமானம் வரப்போகுதுன்னு சொல்லித்தான் உலக அளவுல முதலீட்டாளர்களை இவங்க ஈர்த்திருக்காங்க. இந்த 16,000 கோடி வருமானத்துல உங்களுக்கு நான் பங்குதாரரா சேருங்க, உங்களுக்கு நான் பங்கு தர்றேன், லாபத்துல பாதியா ஷேர் பண்ணி தர்றேன்னு சொல்லித்தான் இந்த திட்டத்துல உலக அளவுல முதலீட்டாளர்களை சேர்த்திருக்காங்க. இதுலதான் இந்தியாவுல உள்ள அதிகாரிகளை சமாளிக்கிறதுக்கு இந்த கான்ட்ராக்டை இந்தியாவுல பல இடங்கள்ல சோலார் பவர் இந்த யூனிட்டை உருவாக்குறதுக்காக இங்க உள்ள அதிகாரிகள்கிட்ட தான் ஏகப்பட்ட லஞ்சம். எவ்வளவு? 2000 கோடி அளவிற்கு, 2029 கோடி துல்லியமா சொல்றாங்க, 2029 கோடி அளவிற்கு இங்க லஞ்சம் கொடுத்ததாக தெரியப்பட்டுதான் இது தகவல் தெரிஞ்சுதான் அமெரிக்காவுல இது சட்ட விதிக்கு மாறானது, புறம்பானதுன்னு சொல்லி அங்க வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நாம என்ன கேட்கிறோம், ஒரு இந்தியாவினுடைய தொழிலதிபர் இங்க இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமா கொடுத்தத ஒரு அந்நிய நாட்டுல கண்டுபிடிச்சு அந்த தொழிலதிபருக்கு பிடிவாரண்டு கொடுக்கிற ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி இருக்கீங்களே, இந்தியாவுடைய புலனாய்வு அமைப்புகளான எல்லா அமைப்புகளும் என்ன செய்யறீங்க? தூங்கிட்டு இருக்கீங்களா? நீங்க இந்த விஷயமா எந்த விதமான கவனத்தையும் அரசுக்கு கொண்டு போகலையா? அல்லது அரசுமே இதுல உங்களுக்கு உடந்தையா இருக்கா? அல்லது இந்த ஒன்றிய அரசு உங்களை இந்த விஷயத்துல அமைதி காக்க சொல்லியிருக்கா? கண்டுக்காம விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கா? இந்த விஷயமெல்லாம், இந்த ஐயமெல்லாம், இந்த கேள்வியெல்லாம் மக்களுக்கு வருமா இல்லையா? குறிப்பா SEBI, Security and Exchange Board of India, இந்த அமைப்பு உங்களுடைய வேலையை வெளிநாட்டு பண பரிவர்த்தனை, வெளிநாட்டு அந்நிய முதலீடு, தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனிக்கிறது தானே. அதுல நடக்கிற குளறுபடிகளை, திருட்டுத்தனங்களை கண்டுபிடிக்கிறது தானேங்க உங்க வேலை. இந்த அமைப்பு என்ன செய்யுது? நீங்களும் சேர்ந்து தூங்குறீங்களா? நீங்க கண்டுபிடிக்காம விட்டது கூட தப்பு இல்ல. இது குறித்து இது சம்பந்தமா ஒரு விசாரணை நடத்துங்கன்னு சொன்னா உங்களுடைய சீப்பு மாதவி பூரி வச்சுக்கிறவங்க இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் விசாரணை எடுக்கிறதுக்கும் ஒரு துளி அடுத்த ஸ்டெப் வைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறாங்க. இந்த அளவிற்கு அயோக்கியர்களையும் திருடர்களையும் காப்பாத்துறதுல இந்த அரசும் அரசு துறைகளும் இவ்வளவு கவனம் செலுத்தணுமா? அடுத்து இடி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இந்த அமைப்பு என்ன செய்யுது? எங்க சாதாரணமா வெளிநாட்டுல இருந்து உழைச்சி எவனாவது இங்க உள்ளவனுக்கு பணத்தை அனுப்பிட்டாவோ, அல்லது விவசாயிக்கு ஏதாவது பணம் சேர்ந்துட்டாவோ, சாதாரண குடிமக்கிட்ட ஏதாவது ஒரு தொகை இருந்துட்டாவோ, உடனே இடி ரைடுன்னு போய் அவர்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி மானபங்கப்படுத்துற இந்த இடி அமைப்பு இந்த விஷயத்துல என்ன செய்யுது? நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? நீங்களும் தூங்குறீங்களா? அடுத்து இந்த CBI, Central Bureau of Investigation, இவங்க உங்க பேர்ல உள்ள மரியாதையும் மதிப்பும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சுக்குநூறா போயிருச்சுங்க. நீங்க எந்த வேலையுமே சிபிஐ கொடுத்து அந்த வழக்கு முழுமையா தீர்வு காணப்பட்டுருச்சு அப்படின்னு இது வரைக்கும் எந்த வழக்கையுமே சொல்ல முடியாத அளவுக்கு உங்களை நீங்களே பலவீனப்படுத்திக்கிட்டீங்க. இப்படி இன்வெஸ்டிகேஷன், விசாரணை சம்பந்தமாக இருக்கக்கூடிய அத்துணை அரசு இயந்திரங்களும், குறிப்பா ஒன்றிய அரசு இயந்திரங்களும் எல்லாமே ஒன்றிய அரசிற்கு அவர்கள் பழிவாங்கிறதுக்கு மட்டுமே முழுசா பயன்படுத்தப்படுது. எதிர்கட்சிகளை பயமுறுத்துறது, இடி ரைடை வச்சு பயன்படுத்துறது, சிபிஐ வச்சு பயன்படுத்துறது, இப்படி ஒன்றிய அரசுடைய எல்லா விதமான பழிவாங்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு உண்டான எல்லா அமைப்பும் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது இந்த விஷயத்துல பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சா? குறிப்பா மோடியையும் மோடியுடைய நண்பர் அம்பானி அதானிகளையும் அவர்கள் செய்யற அயோக்கியத்தனத்தையும் களவாணித்தனங்களையும் திருட்டுத்தனங்களையும் காப்பாத்துறதுக்கு மட்டும்தான் இந்த புலனாய்வு அமைப்புகள், அதையும் தாண்டி இந்த எதிர்கட்சிகளை பயமுறுத்துறதுக்கு மட்டும்தான் இந்த புலனாய்வு அமைப்புகள் இந்தியாவுல முழுமையாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி இல்லையா? இதெல்லாம் சரிங்க. இதனால பணக்காரன் எப்படியோ சமாளிச்சுக்குவான், அவன் எப்படியோ மீண்டு வந்துக்குவான். பணக்காரனுக்கு மேலும் மேலும் பணத்தை சேர்க்கிறது தான் இந்த அரசுடைய கடமைங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. சாமானியர்களுக்கு இதுல என்ன பாதிப்பு அப்படின்னு நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு தெரியுது. முக்கியமாக இந்த அதானி குழுமத்துல ஷேர் மார்க்கெட்ல எங்கேயாவது பணத்தை சேர்த்து எப்படியாவது ஒரு அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்க இருந்தாவது நமக்கு அதிக வருமானம் வந்துராதான்னு சொல்லி எத்தனை பேரு இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பான். அவனுடைய தொழிலெல்லாம் இன்னைக்கு அதோ கதிதான். கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி இழப்ப அதானி குழுமம் சந்திச்சிருக்கு இந்த பிரச்சனையினால. அதையெல்லாம் விட மிக முக்கியமா நான் கவலைப்படுறது இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய மிக முக்கிய நிறுவனமாக இருக்கக்கூடிய LIC நிறுவனம் இந்த சம்பவத்தால, இந்த அதானி மீதான இந்த பிடிவாரண்டால கிட்டத்தட்ட 16,000 கோடி இழப்பை சந்திச்சிருக்குங்க. LICங்கிறது சாதாரண விஷயமா? இந்தியாவுல கிட்டத்தட்ட அடித்தட்டு மக்கள் வரைக்கும் LICல ஒரு அங்கத்தினரா உறுப்பினரா இருக்கான். இதுல எத்தனை பேர் முதலீடு செஞ்சு மாசம் மாசம் தன்னுடைய உழைப்பையெல்லாம் எடுத்துட்டு போய் LICல சிறுக சிறுக சேர்த்திருப்பான். இன்னைக்கு 16,000 கோடி இழப்பை சந்திச்சிருக்குன்னு சொன்னா இந்த LIC நிறுவனம் இந்த இழப்பை எப்படி சரிகட்ட போகுது? இந்த சாமானியன் தலையில தான் கொண்டாந்து வைக்க போகுது. அது மட்டும் இல்ல, இங்க இந்த சோலார் பவருக்காக இங்க கொடுத்தானுங்க பாத்தீங்களா, 2000 கோடி இங்க லஞ்சம் கொடுத்தான் பாத்தீங்களா, அதை எல்லாத்தையுமே மின்சாரத்துறையில இது கிட்டத்தட்ட 5-6 மாநிலம் இதுல பங்கு பெற்றிருக்கு. 5-6 மாநிலத்தில் உள்ள அதிகாரிகள்லாம் இதுல லஞ்சம் பெற்றிருக்கான். இதையெல்லாம் சேர்த்து இந்த இழப்பையெல்லாம் சேர்த்து இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய தலையில தான் இவனுங்க வைப்பானுங்க. ஒரு தவறான அரசை தேர்ந்தெடுத்ததின் விளைவு, ஒரு தவறான பிரதமரை தேர்ந்தெடுத்ததின் விளைவு, அத்துணை அரசு புலனாய்வு அமைப்புகளையும் அயோக்கியர்களுக்கும் திருடர்களுக்கும் ஏமாற்றுபவர்களுக்கும் அரணாக நின்று இந்த அமைப்புகள் எல்லாம் பாதுகாக்கிறது. அதனுடைய விளைவு சாமானிய மக்களின் பொருளாதாரம் சந்தி சிரிக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இந்தியாவும் இந்திய மக்களும் மிளிர வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.